புரட்டாசி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாட்டு முறை. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் விசேஷமான கிழமை. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளை வருகிறது. நாளைய தினம் சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் வீற்றிருக்கிறார். புதன் தன்னுடைய சொந்த வீடான கன்னியில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான துலாமில் வீற்றிருக்கிறார். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்கிறார். இப்படி நான்கு கிரகங்களும் அவர்களுடைய சொந்த வீட்டில் வீற்றிருப்பது என்பது மிகவும் சிறப்பு. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டு முறை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கும். நாளை புரட்டாசி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை என்றாலே வீட்டில் சிறப்பான வழிபாட்டு முறைகள் நடைபெறும். நாளைய தினத்தில் எப்பொழுதும் போல் வீட்டில் பூஜை செய்வதோடு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நிம்மதியுடன் வாழ முடியும். அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த வழிபாட்டை கண்டிப்பான முறையில் செய்ய வேண்டும் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது வள்ளி தெய்வானை முருகன் இவர்கள் மூவருக்கும் மாலை வாங்கி தர வேண்டும். பிறகு இவர்களுக்கு முன்பாக புதிதாக வாங்கிய இருபத்தி ஏழு அகல் விளக்குகளை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இரண்டு திரிகளை ஒன்றாக இணைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு முருகப்பெருமானை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்த பிறகு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நபர்களுக்கு தங்கள் கைகளால் அன்னதானம் வழங்க வேண்டும். இருபத்தி ஏழு நபர்களுக்கு அன்னதானம் தர இயலாது என்று நினைப்பவர்கள் ஒன்பது நபர்களுக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அவை அனைத்தும் சரியாகும். மேலும் சேரக்கூடாத நட்சத்திரங்கள் சேர்ந்திருக்கும் வீட்டில் ஏற்படக்கூடிய மனக்குழப்பமும் நீங்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் பெண் சாபம் ஏதாவது இருந்தாலும் அவையும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட்டாலே மகாலட்சுமி தாயார் வீட்டிற்குள் வந்து விடுவார். அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். செல்வ செழிப்புடன் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த முறையில் புரட்டாசி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்பவர்களுக்கு குடும்பத்தில் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் உண்டாகும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். எதிர்மறை ஆற்றல்கள் விலக குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாக உள்ளது. எந்த ஒரு பூஜையை செய்வதாக இருந்தாலும் எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்வதாக இருந்தாலும் எப்படி முதலில் விநாயகரை வழிபடுகிறோமோ அதே போல் விநாயகருக்கு அடுத்தபடியாக குலதெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பூஜையும் வழிபாடும் சிறப்பாக நடைபெறும். மேலும் அந்த பூஜை வழிபாட்டிற்குரிய பலனையும் நம்மால் முழுமையாக பெற முடியும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த குலதெய்வத்தை நாம் எந்த முறையில் வழிபட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். எதிர்மறை ஆற்றல்கள் விலக வழிபாடு. குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினங்களில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும்.
அப்படி அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். மாதா மாதம் அமாவாசை திதி வரும். அன்றைய தினத்தில் குலதெய்வ ஆலயத்திற்கு செல்வது என்பது மிகவும் சிறப்பு. ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறை இருக்கும். அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அப்படி வழிபாடு செய்வதற்கு முன்பாக குலதெய்வ கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பாக கையில் புல் இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து மூன்று எலுமிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு கோவிலுக்குள் நுழைய வேண்டும். கோவிலுக்குள் நுழைந்ததும் பலிபீடம் இருக்கும். கொடிமரத்திற்கு முன்பாக பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்தின் மேல் இந்த மூன்று எலுமிச்சம்பழங்களையும் வைத்து விடுங்கள். பிறகு எப்பொழுதும் போல் கோவிலுக்குள் சென்று உங்களுடைய குலதெய்வத்தை எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டுமோ அந்த முறையில் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அனைத்தையும் நிறைவு செய்த பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்த பிறகு பலிபீடத்தின் மேல் வைத்த இந்த மூன்று எலுமிச்சம்பழங்களையும் திரும்ப எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். வீட்டிற்கு வந்தவுடன் அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து சாறு பிழிந்து தண்ணீரில் கலந்து உப்பு சர்க்கரை எதுவும் சேர்க்காமல் வீட்டில் இருக்கும் அனைவரும் பருக வேண்டும். மற்றும் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான்காக நறுக்கி குங்குமத்தை தடவி உங்களுடைய வீட்டை திருஷ்டி சுத்துவது போல் சுத்தி போட வேண்டும். மூன்றாவது எலுமிச்சம்பழத்தை தண்ணீருடன் கலந்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். குறிப்பாக கதவுகளின் பின்புறங்களிலும் மூலை முடுக்குகளிலும் அனைத்து இடங்களிலும் தெளிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். அதோடு குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தை வைத்து குலதெய்வத்தை அமாவாசை தினத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்து பரிகாரம் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.